சார் என்னோடய பேர் முகமது மீரா நாங்கள் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில இருக்கோம் சார் என்னுடைய பொண்ணு வந்து துபாயில் இருக்காங்க அவருங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க என்னுடைய மாப்பிள்ளை வந்து துபாயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காருங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வயது வரைக்கும் என்னோடய பேரனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக போயிட்டுருந்ததுங்க ஆறு வயசுக்கு மேலே வந்து என்னோடய பேரன் வந்து நடக்க முடியல ஓட முடியல ஸ்டெப்ஸ் ஏற முடியல பாடியோட வெயிட் லாஸ் ஆச்சு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் துபாயில் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் காமிச்சோம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் காமிக்கும்போது அவங்க வந்து வைட்டமின் ப்ராப்ளங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க அப்போ வந்து நாளோட நாளாக நாளாக பையனோட மோசமா மோசமாகச்சுங்க அதுக்கப்புறம் தான் நாங்கள் துபாயில் இருக்கிற ராயல் மெட்கேருங்கிற ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சோம் காமிச்சதில் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக பாடி செக் பண்ணாங்க எல்லாம் ஸ்கேன் பண்ணாங்க அனைத்தும் உறுப்புகளும் ஸ்கேன் பண்ணாங்க பன்னெண்டு டாக்டர்ஸ் டீம் ஒர்க் பண்ணி அவனுடைய நோய் என்னங்கிறது கண்டுபிடிச்சாங்க சார் அவனுக்கு வந்துருக்கிறது வந்து பி அப்படிங்கிற துடிசி துசினோ மஸ்குலர் தெரப்ங்கிற ஒரு தசை சிதைவு நோய் தசை சிதைவு நோய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எலும்பும் சதையும் ஒட்டாது நாளடைவில் பையன் நல்லா இருப்பான் நாளாக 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 அவனோட போன்ல இருந்து சதைகள் வந்து டேமேஜ் ஆகி விலகிரும் விலகும் போது பையன் வந்து அப்படியே குறுகிடுவான் சார்ட் ஆகிருவான் நடக்க முடியாது எந்திரிக்க முடியாது நாளாக நாளாக வீல் சேர்ந்து போயிடுவான் சார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நாள் கடந்து போகும்போது அவனுக்கு மருத்துவம் கிடைக்கல அப்படின்னா மடந்து போகும்போது அவனுடைய ஹார்ட்டை சுற்றி இருக்கிற தசைகள்லாம் டேமேஜ் ஆகி பையனுடைய வாழ்க்கையை கேள்விக்குறி அதனால அதனால் டாக்டர் வந்து உடனே வந்து இந்த டீம்ஸ் வந்து பையனுக்கு வந்து டிஎம்டி எஃபெக்ட் ஆகிரு பாசிட்டிவ் ஆகிருக்கு இது வந்து உலகத்துலேயே வந்து ஒரு அரிய வகையான ஒரு நோய் இது எல்லோருக்கும் வராது ரொம்ப ரேர் கேஸ் இது இதை வந்து இமீடியட்டாக நீங்கள் உடனுக்கடியாக வந்து சிகிச்சை செய்யணும் இதுக்கு அதுக்கு நீங்கள் தயாராகிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க எங்களுக்கு என்ன இது டிஎம்டினா என்னென்னு புரியலைங்க என்ன சார் அப்படின்னு என்னங்க அப்படின்னு கேட்டோம் கேட்டதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க சார் இது எலும்பு சதையும் ஒட்டாத ஒரு நோய் தசை சிதைவு நோய் அப்பேற்பட்ட மிகப்பெரிய கொடை நோய் உங்கள் பேரனுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க எங்கனால வந்து தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சுங்க என்ன செய்யறதுன்னு தெரியல இதுக்கு என்ன சார் ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு கேட்டபோது அதாவது அவங்க வந்து ஜீன் தெரப்பிங்கிற வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோட பெயர் வந்து ஜீன் தெரப்பி ஜீனே வந்து உடம்புல இருக்கிற மாற்றுறது செல்வியில் எடுத்து வேறு செல்கள் அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ட்ரீட்மெண்ட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து டாக்டர்ஸ் வருவாங்க அங்கேருந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறாங்க ஒரே இன்ஜெக்ஷன் தான் நம்ம ஜீன் தெரப்பிக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் உங்கள் பையன் வந்து கிளியர் ஆகிடுவான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளீராயிடுவான் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஒன் அண்ட் ஆஃப் இயர் தான் ஆயிடுச்சு இந்த மெடிசன் வந்து இந்த வேர்ல்டுக்கு வந்து ஒன்றரை தான் ஆயிடுச்சு இது வரைக்கும் வேறு நாட்டில் இல்லைங்க அமெரிக்காவில் மட்டும்தான் இருக்குது இதுக்கு ஆத்தரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா துபாய் கத்தார் யூஎஸ் யுஎஸோட மெடிசன் வந்து இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க அதுக்கு வந்து அத்தாரிட்டி அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க எங்கள் பையன் அவனுக்கு வந்தவங்க கேட்டோன்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டோம் என்ன பண்ணுறது இது எவ்வளோ காஸ்ட்டு செலவாகும்னு கேட்டேன் சார் கேட்டபோது இருபத் இந்த ஊசியோட மருந்து விலை மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னாங்க நாங்கள் என்ன செய்யறது ஏது செய்யணும் எங்களுக்கு ஒன்றுமே புரியல நீங்கள் இதை செய்யலை அப்படின்னா பையனை வந்து நீங்கள் பார்க்க முடியாது நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது சார் இவ்வளோ பெரிய தொகைக்கு நாங்கள் வந்து மிடில் கிளாஸ் எங்கனால வந்து இவ்வளவு பெரிய தொகை வந்து புரட்ட முடியாதுன்னு சொன்னோம் அப்போ டாக்டர்ஸ் டீம் அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னா சார் நீங்கள் வந்து க்ரௌடு ஃபண்டு கலெக்ட் பண்ணுங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக தெரியப்படுத்துங்க உலகத்தில் நிறைய பேர் உதவி செய்கிறவங்க நிறையா இருக்காங்க மக்கள் இருக்காங்க இந்த மாதிரி மெடிக்கல் அப்படின்னா தானாக வந்து உதவி செய்யணும் நிறையா இருக்காங்க சார் அந்த வழியில் வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நீங்கள் வந்து அதற்கான முயற்சி எடுங்க சார் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க உலகம் முழுவதும் இருக்க மக்களுக்கு தெரியப்படுத்துங்க நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அதில் ஃபண்டு கலெக்ட் ஆகும் நீங்கள் நிச்சயமாக வந்து பையனுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லி அவங்கள ஒரு எங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக சொன்னாங்க ஒரு ஆதரவாக சொன்னாங்க சார் அதுக்கப்புறந்தான் நாங்கள் எல்லாம் கலந்து எங்கள் சொந்த எல்லாம் கலந்து பேசுனோம் சார் பேசின போது சரி இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட்டு சரி இருந்தாலும் நம்ம வந்து செய்யலாம் ஆரம்பிக்கலாம் பையனை வந்து இழக்க முடியாது சார் அந்த பையன் வந்து ஏழு வருஷமா குழந்தை குழந்தை இல்லாம ஏழு வருஷமா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டு கிடைச்ச பையன் சார் அவனை வந்து எங்களால் இழக்க முடியாது இந்த பையன் வந்து ஏழு வருஷமாக அவங்க டாக்டருக்கு குழந்தை இல்லாம ஏழு வருஷத்துக்கு பிறகு பிறந்த பையன்தான் அந்த பையன் முகமது ஜையான்ட்டு இந்த டிஎம்டி டிசீஸால் பாதிக்கப்பட்டு இப்போ அதை என்ன செய்யணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு கோடி மதிப்புள்ள அந்த எலிவிடிஸ் ஜீன் தெரப்பி அந்த இன்ஜெக்ஷனை போட்டால் மட்டும்தான் அந்த பையனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அந்த பெற்றோர்கள் என்ன செய்யணும்னு தெரியாமல் நிலை குலைஞ்சு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் மற்ற நண்பர்கள் மற்ற ஹாஸ்பிட்டல்ஸில் எல்லாத்தையுமே ஆலோசனை பண்ணப்போ சொன்னாங்க நீங்கள் க்ரௌட் ஃபண்டிங் பண்ணுங்கள் அந்த க்ரௌட் ஃபண்டிங் வந்து மக்களுக்கு மத்தியில் விரீச் ஆச்சுன்னா மக்கள் சாதாரணமாக இரநூத்தம்பது இரநூத்தம்பது ரூபா ஒரு தொகை இரநூத்தம்பது ரூபாயை இருபது லட்சம் பேர் இந்த வீடியோவோ இந்த பத்திரிக்கை வழியாவோ மீடியாக்கள் வழியாவோ தொலைக்காட்சி வழியாவோ அல்லது சோஷியல் மீடியாக்கள் வழியாக பார்த்து ஒரு இருபது லட்சம் பேர் இரநூத்தம்பது ரூபா போட்டால் ஏழு வருஷம் இல்லாமல் அவங்களுக்கு அந்த பிறந்த குழந்தை அந்த பிறந்த குழந்தைய அவங்களால் காப்பாற்ற முடியும் அதனால் நீங்கள் மக்கள்கிட்ட உதவி கேளுங்க அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க அதுக்கு நாங்கள் ஆதரவாக மக்களுடைய ஆதரவை தெரிதா இந்த பத்திரிக்கை மன்றத்தை பத்திரிக்கை மூலயமா தான் இந்த விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும் இன்றைக்கி குழந்தை வந்து துபாயில் இருக்குது துபாயில் உள்ள குழந்தைக்கு அந்த மூணு கண்ட்ரியில் அவர் முன்னாடி சொன்ன மாதிரி மூணு கண்ட்ரியில் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டு துபாய் கத்தாரு அதே போல் யூஎஸ் அங்கே மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டு அந்த குழந்தை இப்போ இந்தியாவுக்கு கூட்டு வர முடியாது காரணம் என்னென்னு ரூபாயை இருபது லட்சம் பேர் இந்த வீடியோவோ இந்த பத்திரிகை வழியாவோ மீடியாக்கள் வழியாவோ தொலைக்காட்சி வழியாவோ அல்லது சோஷியல் மீடியாக்கள் வழியாக பார்த்து ஒரு இருபது லட்சம் பேர் இரநூத்தம்பது ரூபா போட்டால் ஏழு வருஷம் இல்லாமல் அவங்களுக்கு அந்த பிறந்த குழந்தை அந்த பிறந்த குழந்தைய அவங்களால் காப்பாற்ற முடியும் அதான் நீங்கள் மக்கள்கிட்ட உதவி கேளுங்க அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க அதுக்கு நாங்கள் ஆதரவாக மக்களுடைய ஆதரவு தெரித இந்த பத்திரிகை மன்றத்தை பத்திரிகை மூலயமா தான் இந்த விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும் இன்னைக்கு குழந்தை வந்து துபாயில் இருக்குது துபாயில் உள்ள குழந்தைக்கு அந்த மூணு கண்ட்ரியில் அவர் முன்னாடி சொன்ன மாதிரி மூணு கண்ட்ரியில் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டு துபாய் கத்தாறு அதே போல் யூஎஸ் அங்கே மட்டும்தான் தான் அந்த குழந்தை இப்போ இந்தியாவுக்கு கூப்பிட்டு வர முடியாது காரணம் என்னென்னா ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லிட்டாங்க அந்த பிள்ளை வந்து ஏரோப்ளைன்ல டிராவல் பண்ணுச்சா உடனே அந்த பிள்ளைக்கு மூச்சுத்தணல் ஏற்பட்டு குழந்தை இறந்துரும் நீங்க எந்த டிராவலுமே சாதாரணமாக ஹாஸ்பிட்டல் போறப்ப கூட ஒரு பயங்கர ஒரு பாதுகாப்போடு தான் அந்த குழந்தை கூட்டு போயிட்டு கூட்டு வரணும் அந்த குழந்தை ஃப்ளைட்டில் கூட்டெல்லாம் வந்து இங்கே பண்ண முடியாது அதனால அவங்க துபாயிலேருந்து ஃப்ளைட்டு டிராவல் எதுவுமே பண்ணாதனால அவங்க பெற்றோர்களும் இங்கே மீடியாவுக்கு வர முடியாமல் பெற்றோர்களும் நம்ம கவர்மெண்ட் அணுக முடியாமல் எதுவுமே இல்லாதனால்தான் இவர் தாத்தா இவர் மட்டும்தான் இங்கே இருக்கிறார் இவர் தான் இருந்து நாங்கள் வந்திருக்க எல்லாமே வெள்ளக்கோவில் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஜமாத்தை சேர்ந்தவங்க அந்த ஜமாத்தே சேர்ந்து இந்த குழந்தை எங்கள் ஊர் சார்ந்த குழந்தை அந்த குழந்தை எப்படியாவது நாங்கள் காப்பாற்றணும் அப்படின்ட்டு மக்களினுடைய நாடி குறிப்பாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய உதவி நாடி நாங்கள் வந்து மீடியாக்களின் வாயிலாக இந்த செய்தி தொடர்பின் வாயிலாக நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் எங்களுடைய குழந்தையினுடைய உயிர் காப்பதற்காக எத்தனையோ மனிதர்களுக்கு எவ்வளவோ அறிந்தும் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளோ உதவி செய்வோம் இந்த குழந்தையினுடைய விஷயம் நமக்கு கிடச்சிருக்குது இதை வந்து இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பாக்கியமாக நினச்சி நம்மளுடைய குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை தடுக்கணும் அப்படின்ட்டு இருந்து இந்த குழந்தைக்காண்டி நீங்கள் மக்கள் தாராளமான முறையில் உதவி செய்யும்படி அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய கோயில் ஜமாத்தின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த கோரிக்கைகளை உங்களுக்கு வைக்கிறோம் இதை மீடியாக்கள் நீங்கள் நினச்சா மட்டும்தான் இதை சப்போர்ட் பண்ணி இதை மக்களுக்கு பப்ளிசிட் பண்ணி மக்களுக்கு மக்களுக்கு மத்தியில் இது ஒரு இஷ்யூவாக்கி அந்த குழந்தையை உயிர் காப்பதற்கு உங்கள் மீடியாக்களால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் இந்த மீடியா நண்பர்கள் நீங்கள் நாங்கள் பேட்டி எங்களை எடுத்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இதை விரைவாக எல்லாத்துக்கும் நீங்கள் தகவலை தெரியப்படுத்தி அந்த குழந்தைய உயிர் காப்பதற்கு உதவி செய்யும் தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது சார் அதே மாதிரிங்க இந்த இன்ஸ்டாகிராம் மற்றபடி சின்ன திரையில் இருக்கிற மக்கள்லாம் வந்து ஆக்ட் பண்ணுறவங்களாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க நிறையா வந்து இந்த பையனோட சூழ்நிலையை பார்த்துட்டு இந்த பையனுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவி செய்யணும் அப்படின்ட்டு அவங்களோட சேனல் அவங்க இதில் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அதன் மூலம் எங்களுக்கு ஆதரவு கிடச்சிட்டு தான் இருக்குதுங்க பார்க்க போனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நீரான கோபிநாத் கூட அவருடைய இன்ஸ்டாகிராம் இது பேஜில் வந்து போஸ்ட் ஒட்டியிருக்கார் போஸ்ட் ஒட்டி பையனை ஹெல்ப் பண்ணியிருக்காரு அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் அவரெல்லாம் இது செய்யணும் அவசியமேலாம் இருந்தாலும் அவர் செஞ்சுருக்கார் ஒரு ஒரு மனித நியாயம் தான் இதெல்லாம் அதே போல் துபாயில் பாருங்கள் அந்த ஜபார்பாய் ஹோட்டல் அவர் மிகப்பெரிய தொழில் எதுப்பார் அவர் வீட்டுக்கே வந்து பார்த்துட்டு ரொம்ப வெக்ஸாகி அவரை அழுதுட்டாருங்க அழுதுட்டு நான் உங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்யணும்னு சொல்லி சொன்னாருங்க அதே மாதிரி து துபாயில் நிறைய மீடியாக்கள்லாம் வந்து எல்லாம் வீடு தேடி வர்றாங்க சேனல்ஸ் வர்றாங்க நியூஸ் பேப்பர் வர்றாங்க எல்லாம் வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க சார் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க சார் அவங்களுக்கெல்லாம் என்னோட எவ்வளோ போராட்டத்தையும் எங்களுக்கு தெரியல அதற்போல் நம்ம நமக்கு இந்த நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் எல்லாம் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்க சார் இதை எப்படியாவது தமிழக அரசுக்கு தெரியப்படுத்தி அதன் மூலம் எங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்க இந்த பையன் உயிரை காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு எதாவது உதவி செய்யணும் மன்றாடி கேட்குறோம் சார் நீங்கள் தான் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் வேறு வழியே எங்களுக்கு தெரியல அதுக்காக தான் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம் இந்த துறையை நாடி வந்திருக்கிறோம் இந்த மக்கள் இந்த மன்றத்தை நாடி வந்து காரணமே அதுதான் உங்கள் மூலம் ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் எங்களுக்கு வழி கிடைக்கும் தான் வந்திருக்குறோம் வேறு வழியே இல்லை சார் இருபத்தி நாலு கோடிங்கிறது வந்து சாதாரண தொகை இல்லை மக்கள்கிட்ட இருந்து தான் கலெக்ட் ஆகணும் அதற்கான வழிமுறை எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பார்த்து உதவி செய்யுங்க சார் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள் சார் நீங்கள் ஆனால் முதல்வரை சந்திக்கிறதுக்கு எங்கள் திருப்பூர் மாவட்ட அமைச்சர் அண்ணன் மும்பை சாமிநாதன் கோரிக்கை வச்சுருக்கானா அவங்க முதல் முதல்வரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மு அவர் மா சுப்பிரமணியன் அண்ணன் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ண ஒரு பிஏ தான் நேற்று சந்திக்க முடிஞ்சது அவங்க என்ன கேட்டாங்கன்னா நீங்கள் இங்கே குழந்தையை கூட்டிகிட்டு வாங்க தமிழ்நாடு அரசு சார்பாக எங்களால் என்ன முடியுமோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஆனால் குழந்தையோட சூழ்நிலை டிராவல் பண்ணி இங்கே வர முடியாது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது கவர்மெண்ட்னாலும் எவ்வளோ பெரிய தொகையை கொடுக்க முடியாது இருந்தாலும் கவர்மெண்ட் என்ன முடியுமோ அந்த எங்களுக்கான சப்போர்ட் செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது அதே மாதிரி பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து உதவி செஞ்சு அந்த குழந்தையை காப்பாற்ற எல்லாரோட உதவி வேணும் தலைவர் இதுவரைக்கும் இனிமேல் இந்த பார்க்கல முதல்வரை சந்திக்கிறதுக்கான முயற்சிக்கு தான் நாங்கள் சென்னை வந்தோம் ஆனால் அதுக்கு சந்திக்க முடியல அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதை காணொலி வகையில பார்த்தோம்னா கண்டிப்பா எங்களுக்கு இந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு அவரோட உதவியை நாங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமா கோரிக்கை வச்சுக்கோங்க அது எல்லாமே கிரௌட் ஃபண்டிங் வந்து அக்கௌண்ட் நம்பரு இவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அந்த பத்திரிகையாளர் நம்பர் எல்லாத்துக்குமே பிரிண்ட் வச்சுருக்குறோம் இதில் அந்த பையனுடைய அக்கௌண்ட் அந்த பையனுக்கு சம்மந்தமாக இம்பேக்ட் குருன்னு சொல்லி ஒரு இதில் நாங்கள் ட்ரஸ்ட் ஷேர் ஸ்டார்டபுள் ட்ரஸ்ட்டு அதில் நாங்கள் வச்சிருக்கிறோம் அதில் அந்த அது மூலிமாவும் மக்களுக்கு அது ஸ்கேன் பண்ணி போட்டுக்கலாம் அல்லது அக்கௌண்ட் நம்பர் இருக்குது அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலியமாகவும் போட்டுக்கலாம் அல்லது ஃபோன்பே மேக்ஸிமம் ஃபோன்பே ஜிபேல அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஸ்டாப் ஆயிடுது இருந்தாலும் அந்த ஃபோன்பே ஜிபே உடைய நம்பர்லாம் இருக்குது இது டைரெக்ட் அக்கௌண்ட்டு அந்த அக்கௌண்ட் நம்பர் இருக்குது எந்த மூலயமா வேண்டாலும் அவங்க பணத்தை ஈஸியான முறையில் போடலாம் அந்த குழந்தைக்கு இது ஆரம்பித்து ஒரு பத்து நாள் தான் ஆகுது இந்த விஷயங்கள் வெளியாகி குழந்தைக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இந்த ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு ஒரு பத்து நாளைக்குள்ள பதினஞ்சு நாள் நாளைக்குள்ளதாக இருக்கும் அதனால தான் நாங்கள் முதல் என்ன செய்யணும் நம்ம கவர்மெண்ட் அணுகிறவங்களுக்காண்ட எங்கள் அமைச்சர் நகர செயலாளர் இருந்து அமைச்சர் முத கொண்டு பார்த்து இன்றைக்கி வந்திருக்கிறோம் ரெண்டாவது இந்த விஷயம் மீடியாக்களுக்கு மக்களுக்கு மத்தியில் பரவுச்சுன்னா நாங்கள் அடுத்து மக்களை மற்ற தலைவர்களை அணுகுவதற்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதனால தான் நாங்கள் பத்திரிகை துறை நாடி வந்திருக்கோம்